அல்லாஹ் மாலிக். என் பிரார்த்தனை நிறைவேறவில்லை, என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறவே இல்லை என்று கூச்சலிடுகிறாய். பாபா தாமதம் பண்ணுகிறார் என்று சொல்கிறாய். மறப்பதற்கில்லை, மறுப்பதற்கில்லை. அவர் காத்திருப்பது உன்னுடைய சக்தியை வளர்ப்பதற்காகத்தான், உன்னுடைய கர்மாவை சில்லறை சில்லறையாக கரைப்பதற்காகத்தான். அவர் அமைதியிலே பதில் இருக்கிறது, அவருடைய தாமதத்திலே ஆசீர்வாதம் இருக்கிறது. நீ சொல், பாபா நான் காத்திருக்கிறேன், நீயே நேரம், நீயே எனக்கு வரம். நீ ஒரு நாள் கதவை திறப்பாய், அது மிராக்கள் அல்ல, அது டைமிங் என்று சொல். பாபா சொல்வார், நான் இருக்கிறேன் என்று சொல்வார். நம்பு. வாழ்க்கை சிக்கலாக இருக்கும், ஆனால் நம்பிக்கை மெல்ல மெல்ல வளரும், வாழும். நீ நட, பேசு, சிந்தி, நம்பிக்கையோடு இரு. பாபா உன் பக்கம் வருகிறார். அல்லாஹ் மாலிக்.